பயங்கர ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், கூட்டம் அள்ளுகிறது. Maharashtra Kalamboli new Panvel market. இன்னைக்கு ஏதோ மகாராஷ்டிராக்காரங்களோட ஃபங்க்ஷன்னு. ஆ ஏதோ என்ன சொன்னா குரு ஜெயந்தியா? அதானே? அதுவா வேற எதுமா? அதான் இவ்வளவு கூட்டமாக இருக்குது, பயங்கர ரஷ்ஷாக இருக்குது மார்க்கெட்டெல்லாம். அப்படியே நம்மளும் மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு என்னத்தையாவது வாங்கிட்டு போ. வாருங்கள் வாருங்கள். ம் இரு இவட்ட கேட்போம். आंटी आज क्या फंक्शन था? हाँ नहीं ये वाला रखता है ना, क्यों
गुरुवार है ना मार्केट में, हे कसं दिलं पानं?
ऐसा है क्या?
तिसरा गुरुवार है ना.
तीसरा गुरुवार. ஓ லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை, அதனாலயா? இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை இல்லையே, புதன்கிழமைலா?
खाऊची पानं कशी दिली? पानं कशी दिली?
குருவார்னா என்னது சொல்லு? ஓப
पाच पानं द्या ना.
வருஷத்துல லாஸ்ட்டு நாளாம், அதனால உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி இதெல்லாம் வச்சு இது பண்ணுறாங்க. அதான் அங்கே எல்லாம் வச்சு விற்காங்க. எல்லாரும் பூஜைக்கு வாங்கிட்டு போவோம். எதுக்கு கத்தி தான் ஆல்ரெடி இருக்கலாம். அதான் இவ்வளோ ஓவர் ரஷ்ஷாக. ஆனால் இன்னும் நிறைய கூட்டம் வரல, இனிமே தான் வருவாங்க. என்னங்க ஒரே இலையை தான் இப்படி வாங்கிதாளுக. மா இலை மா இலை வச்சு விற்காங்க. இதுக்கு தான். ம் எல்லா பக்கமும் இதே கடை தான். ஏ ரங்கோலி டிசைன் குழுது பேர் நல்லா இருக்குல்ல, பொடிசு பொடிசா. என்ன இந்த அச்சு இதெல்லாம் அந்த இது மாதிரி இருக்கும். ஃபேர் குழுதா தான் இருக்கு அவளுக்கு வாசல்ல வைக்கிறது. வேண்டாம் எல்லாம். இதெல்லாம் அந்த குங்குமம் ஐட்டம். ஏ அழகா இருக்காரு ஜெர்சுங்கிற அழகா இருக்கலாம். குங்குமச்சிமிழ் ஏன் நல்லா இருக்குல்ல அழகா? ரெண்டும் அழகா வச்சுக்கலாம். கித்தி எவ்வளோ? சாலிஸ் ருபி, நாற்பது ரூபாயா? அலகு அலகு ரேட்டு, அலகு அலகு.
नहीं नहीं, डिजाइन वाले जो भी है ना, ये ये चालीस, इसका तीस, इसका तीस, इसका ट्वेंटी, ऐसा अलग अलग।
हाँ हाँ ओ वही वाला बीस रुपये. हाँ இது வேறு பீஸ் ருபியா? மூணு டப்பா இருக்கு. நல்லா இருக்கு அழகா. இது பத்து ரூபா.
किती भाभी?
நல்லா அழகழகா இருக்கு எல்லாமே. காமிச்ச
झूठों को पैसा फंसा रही है।
ஆ இந்த டிசைனில் தான் அன்னைக்கே வாங்கியாச்சுல்ல. இவன் நார்மல் டேஸில் ஒரு ரேட்டு வச்சுருப்பான், இப்போ ஃபங்க்ஷன்னொடனே ஓவராக கூட்டின்னு சொல்லுவான்.
இல்லையா?
யார் சொன்னாதான் நம்மள வாங்கியிருக்கோமே.
இல்லைங்க.
பிச்சுட்டு போவோம். மேலால பார்ப்போம் வா.
அங்க அங்க பார்க்கலாம்.
ம் வா. எல்லாம் குங்கும சிம்லா மட்டும் பூவா வச்சிருக்காங்க. கூட்டம் ஒரே.
இங்க வரு.
சாமந்தி பூ மாலையா? அப்படி போவோம் வா.
எங்க ஓடி போக
ரெண்டாயிரம் ரூபாயா லேங்கா?
எங்க போட்டிருக்க மேல?
இந்தா.
இங்க நிக்காங்க.
ஆ துணியா தைக்கிறது சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு தருவாளுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தருவாங்க. கித்தி அது ஆண்டி எவ்வளோ கித்தி?
ये साढ़े चार हजार वाला
சாரே சார் ஹஜார்.
कम हो जाएगा।
ஏம்மா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதாம்மா, நான் ரெண்டாயிரம் ரூபா நினச்சேன். நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா? ஓ my God. கடையில் இதே பதினஞ்சாயிரம் வச்சு விற்பாளுங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கும். சூப்பராக இருக்கு பாரு. அண்ணா எவ்வளோ ஒர்க் இருக்கு பாரு. ஆ ஆ அந்த இதுவும் அழகா இருக்குது அங்கே இருக்கிறது. ம்
वो उसका दुकान अभी बंद हुआ, उसके पास लिया ना।
ஆக்சுவலாக வெளியில இருந்து இங்கே கொண்டாந்து விற்காங்க. ம் இன்னைக்கு ஃபங்க்ஷன்னால ஒவ்வொரு கூட்டமாக இருக்கு மார்க்கெட்டில். அங்கே வரைக்கும் கூட்டம்தான். இங்க இருந்து அந்த கார்னர் வரைக்கும்.
இருக்கும்.
இட்லி தோசை வியாபாரம்
இங்க முட்டையை வாங்க
ஒவ்வொரு ரேட்டு வச்சிருப்பான்.
அந்த ஒரு அஞ்சு ரூபா தான்.
போறாம்ல சாரி இன்னும் போகல, இதை இன்னும் வச்சிருக்கான்.
எங்க?
அப்ப யாருமே வாங்கல போல. நான் அன்னைக்கே பார்த்தேன், மூணு வாரமா அங்கதான் இருக்குது. ஈவினிங் வாக்கிங் மோட்லயே போகணும், அப்படின்னா தான் நல்லா இருக்கும். ஆட்டோல போனோன்னா நல்லா இருக்காது. கால் வலி கொஞ்சம் உடம்பு குறைக்கலாம்ல. இந்த தப்பா கமெண்ட் கொடுக்குறாங்கல்ல அந்த ஜீவசந்துகளுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, எனக்கும் உனக்கும் எந்த வாய்க்காத வரப்பும் கிடையாது, ம் எந்த தகராறும் கிடையாது. ஆனால் என்னை பற்றி எதுக்கு பேடாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ம் ஒருத்தவங்கள பற்றி என்ன ஏதுன்னு தெரியாமலே அவங்கள வந்து பேசுறதுக்கு வராங்கல்ல, ஏன் அந்த மாதிரி பேசுகிறீங்க? எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அவங்க மனசையும் ஹர்ட் பண்ணி உங்களுக்கும் அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குதா இல்லை எப்படின்னு தெரியலை. ஸோ இனிமேல் அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ம் அப்புறம் எனக்கு வாழ்த்து சொன்ன அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது ஜஸ்ட் ஒரு விலாக் மாதிரி தான், ஸ்மால் விலாக் தான். அன்னைக்கு மராட்டி மராட்டிக்காரங்களோட ஃபங்க்ஷனு, அதனால மார்க்கெட்டில் செம்ம ரஷ்ஷாக கூட்டமாக இருக்குது. அதெல்லாம் ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிட்டு லைக் பண்ணுங்கள், பாருங்கள். ம் Mumbai ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதாவது இப்போ மராட்டிக்காரங்களோட இதெல்லாம் அந்த ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. எல்லா இதுவும் வேறு வேறு விதமாக, வேறு வேறு ஸ்டைலில் அந்த மாதிரி நிறைய செலிப்ரேஷன் இருக்கும். மாதம் மாதம் ஒரு ஃபங்க்ஷன் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. வேறு ஒன்றும் இல்லை, புண்ணாக்கு தான். கை ஜெர்சா ஸ்கூலு கார்மெல் கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக இருக்குது பாரு, நல்லா உள்ள மினுங்கிக்கிட்டு என்ன இப்பெல்லாம் போட்டு செமையாக இருக்குது. அந்த பக்கமாக தான் மாசம் நடந்துச்சுது. என்ன ம் போகிறேம்லா. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுறவங்க மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். மிக்க நன்றி.